Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கிளைண்ட் ஒரு அப்டேட் பண்ணியிருந்த ஒரு வீடியோவும் அவங்களுக்கு நம்ம கொடுத்துருந்த குட்டி குட்டி டிப்ஸும் தாங்க. ஆக்சுவலாக இவன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாஷா அண்ட் ரோமியோட குட்டி. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. பப்பியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கான், அவனை எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. நாங்கள் ஏங்க என்னாச்சு, எதை பார்த்தாலும் கடிச்சு வைக்கிறான், ஷூவை கடிக்கிறான், துணியை கடிக்கிறான், அட இது ஒரு ப்ராப்ளமாக, இதெல்லாம் சரி பண்ணிடலாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு நம்ம கொடுத்துருந்த டிப்ஸ் தான் இது. பொதுவாகவே பப்பியாக இருக்கும்போது அதுக்கு பல்லு வந்து டீத்திங் பிஹேவியர் இருக்கும். எதை பார்த்தாலும் கடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது பல்லு வளரும் போது சின்ன குழந்தைங்களுக்கு இருக்கிற மாதிரி தான் நம்ம நம்மன்னு இருக்கும். அதனால தான் எல்லாத்தையும் கடிக்கிறாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு விளையாடுறதுக்கு ஏதாவது டாய்ஸோ, இப்போ நிறைய டாய்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. உட்டனில், ரப்பரில், இந்த மாதிரி நூலில் செய்யப்பட்ட பொம்மைகள் இந்த மாதிரி நிறைய கிடைக்குது. இந்த மாதிரி கொடுக்கும்போது அதுகளை கடிச்சு அது விளையாடும். அது விளையாடுற டைமில் அதோட பல்லோட கூர்மை மங்கி போயிடும். ஸோ அதுக்கு டீத்திங் பிஹேவியரும் கம்மியாயிரும். அதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயங்க, நம்ம அம்பாசமுத்திரத்தில் டாக் போர்டிங் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களோட செல்ல குழந்தைங்களை நீங்கள் வெளியூர் போகும்போது எங்ககிட்ட விட்டுட்டு போகலாம், நீங்கள் அம்பாசமுத்திரம் சரௌண்டிங்கில் இருந்தாலும். And then one more tip, and நம்ம ஒரு நாய் வளர்க்குறதுங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் டைம் கமிட்மெண்ட்டு. இன்னைக்கு மார்னிங் ஒருத்தங்க கால் பண்ணிவிட்டு, எங்கிட்ட ஜெர்மன் ஷெப்பர்ட் 1 இயர் இருக்குது, ஆனால் எங்களை பார்த்தாலே அவன் கடிக்க வரான், ஆனால் எங்களால் சாப்பாடு கூட வளர்க்க வைக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த மாதிரி அவங்களுக்கு இப்படி ஒரு அக்ரெசிவான பிஹேவியர் வர்றதுக்கு மெயின் காரணம் நம்ம தாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய டைமிங், நம்ம ஒரு டாக் வந்து எந்த அளவுக்கு ஒரு லைஃப் டைம் கமிட்மெண்ட்டோ, நம்மளால் அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்ம அவங்கள பர்ச்சேஸ் பண்ணணுங்க. அவங்களுக்கு தேவையான ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். அவங்க கூட கொஞ்சம் நேரம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், விளையாடணும், அவங்க கூட பேசணும், ஒரு குழந்தை மாதிரி தான். அதெல்லாம் செய்யுங்க, பப்பி சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி எந்த ஒரு டாக்கையும் சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஃப்ரீயாகவும் அதை விட வேண்டாம். அதே டைம் ரொம்ப நீங்கள் ஃப்ரீயாக விட்டு பழகிட்டிங்கன்னா நாளைக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க, அவங்களுக்கு டாக்னா அலர்ஜியாக இருக்கும். திடீர்னு கொண்டு போய் கேஜில் போட்டிங்கன்னா அவங்க கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி கெட்டினாலும் அதே தான். ஒரு டாக் ஒரு வீட்டில் இருக்குன்னா கண்டிப்பாக அவங்கள ஃப்ரீயாக விட்டும் பழகணும். அட் the same time கொஞ்சம் நேரம் கேஜ்லேயும் விடணும், நீங்கள் கெட்டியும் போட்டு பழக்கணும். இந்த மூணு இதுவும் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அப்போ இருந்தால் தான் நாளைக்கு நீங்கள் வந்து வீட்டுக்கு யாராவது வரும்போது அது கெட்டினாலோ இல்லை கூண்டில் போட்டாலோ அவங்க சஃபர் ஆக மாட்டாங்க. தேர்ட் டிப், அதே மாதிரி ஒரு டாக் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா என்ன பர்பஸ்க்கு வாங்குறீங்க? கார்டிங் பர்பஸ்க்கா, இல்லை நம்ம பெட்டாக ரொம்ப எப்போயும் டாக்னாலே பெட்டு தான், பட் ஆனால் நம்ம ஒரு பர்டிகுலர் பர்பஸ் இருக்குது, நான் கார்டிங் பர்பஸ்க்காக தான் வளர்க்க போகிறேன், எனக்கு காவலுக்கு தான் கண்டிப்பாக தேவை, இல்லை நான் வந்து நாங்கள் எங்கள் காவலுக்கும் இருக்கணும், எங்கள் வீட்டுக்குள்ளேயும் நாங்கள் வீட்டுக்கும் ரொம்ப செல்லமாகவும் நாங்கள் வளர்ப்போம் அப்படின்னா அதுக்கான ப்ரீடை சூஸ் பண்ணி வளங்க. அதே இப்போ வேட்டைக்கு அப்படின்னு சொன்னால் கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை அந்த மாதிரி டாக்ஸு சூப்பர். டேஷ்கன் கூட சூப்பராக வேட்டை பண்ணும். அதே இது நான் காவலுக்கு வளர்க்க போகிறேன் அப்படின்னா ஜெர்மன் ஷெப்பர்ட், டாபர்மேன், டேஷ்கண்ட், ஸ்ட்ரே டாக்ஸ் இந்த இவங்கெல்லாம் காவலுக்கு ரொம்பவே படுச்சுட்டியானது. ஆனால் இதில் வந்து நம்ம மேல் டாக் தான் காவல் கண்டிப்பாக காக்கும், இல்லை ஃபீமேல் வந்து பேசாமல் இருக்கும் அப்படிலாம் கிடையாதுங்க. மேல் ஆர் ஃபீமேல் யாராக இருந்தாலுமே சரி, காவலை பொறுத்த மட்டும் கெட்டி தான். ஃபோர்த்து டிப், இப்போது நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து லேடிஸ் தான் இருக்காங்க. இப்போ வீட்டில் வந்து அம்மா, குழந்தைங்க எல்லாருமே லேடிஸ் தான். அப்பா வந்து வெளியே எங்கேயாவது வேலைக்கு போயிடுவார், இல்லை அண்ணன் இருப்பாங்க வேலைக்கு போயிடுவாங்க, அவங்க தான் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்னா நீங்கள் பெஸ்ட்டு என்னோட சஜஷன் என்னென்னா ஃபீமேல் டாக் போகிறது நல்லதுங்க. ஏன்னா இப்போ நீங்கள் மேல் டாக் வாங்கி கொடுத்துருவீங்க, மேல் டாக் ரொம்ப நல்லா சூப்பராக பெட்டாக நல்லா தம்பி மாதிரி நல்லா வளருவான். ஆனால் என்னென்னா ஒரு சர்டன் பீரியட் ஒரு 8 மந்த்ஸ்லேருந்து ஒரு 2 இயர்ஸ் வரைக்கும் அவனுக்கு நிறைய பிஹேவியரல் சேஞ்சஸ் ஆகும். லேடிஸ் இருக்காங்க, அவனுக்கு லேடிஸோ இல்லை ஜென்ஸோலாம் தெரியாது, ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட். ஸோ பிஹேவியர் சேஞ்சஸ் ஆகும்போது காலத்துக்கு மேலே போடுறது இந்த மாதிரி பிஹேவியர்லாம் இருக்கும். அப்போ லேடிஸ் மட்டும் இருக்கும்போது ரொம்ப ஹேண்டில் பண்ண கஷ்டப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, வெளியேந்து யார் வந்தாலும் அதே பிஹேவியர் ஆகும். அது நிறைய தர்ம சங்கடங்களை ஏற்படுத்தும். ஸோ நாம் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஃபீமேல்ஸ் மட்டும் தான் அவங்க வீட்டில் இருக்காங்க, ஹேண்டில் பண்ண ஜென்ட்ஸ் இல்லைன்னா தாராளமாக நம்ம ஃபீமேல் டாக்ஸ்க்கு போயிடலாம். அதர்வைஸ் இப்போ ஜென்ட்ஸ் தான் ஹேண்டில் பண்ணுறாங்கன்னா தாராளமாக மேல் டாக் பெஸ்ட்டுங்க. இல்லைனா நம்ம பேராவே வாங்கி விட்டுறலாம். கடைசியாக நான் சொல்ல வர்றது ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு டாக்குங்கிறத விட நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு செல்ல குழந்தை. ஸோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கவனிப்பும் அன்பும் அக்கறையும் கண்டிப்பாக அவங்கள லைஃப் டைம் நல்லபடியாக வாழ வைக்கும்.